நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சட்டி கலப்பை விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சட்டி கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. முன் வரிசையில் 7 கலப்பைங்க, பின் வரிசையில் 7 கலப்பை, மொத்தமாக 14 சட்டி கலப்பை விற்பனைக்கு வந்திருக்காங்க. கண்ணபிரான் கம்பெனியை சேர்ந்த சட்டி கலப்பை தாங்க. பின்வரிசையுடைய சட்டியுடைய இன்ச்சு 22 இன்ச்சு வந்து வருங்க. முன்வரிசை வந்து 21 இன்ச் சட்டி கலப்பைங்க. 2025 இப்போ 4வது மாதம் தாங்க. பண்ருட்டியில் உள்ள கண்ணபிரான் கம்பெனிலேயே வந்து ஓவராலிங் வந்து செஞ்சுருக்காங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரீபெயிண்டும் வந்து பார்த்துட்டாங்க. சட்டிக்கலப்பை இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் கூடலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 45,000 ரூபாய் கேட்குறாங்க. 45,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சட்டிக்கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.